அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிக்கன் குழம்புங்க. இது சிக்கன் குழம்பு இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, ஒயிட் ரைஸ் எல்லாத்தோடையும் தொட்டு சாப்பிட ரொம்பவே சூப்பராக இருக்கும். Welcome to my channel cook for my chellam. ஒரு மிக்சர் ஜாரில் ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு கைப்பிடி கொத்தமல்லி தழை, ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு அஞ்சாறு முந்திரி பருப்பு, ஒரு தக்காளி சேர்த்துட்டு இது ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இன்னொரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில், ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, அரைச்ச இந்த மசாலா சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. அடுப்பு சிம்மில் இருக்கட்டும். நம்ம எல்லாமே பச்சையாக போட்டதுனால பச்சை வடை அப்படியே இருக்கும். அதனால் நீங்கள் பொறுமையாக வதக்கி விடுங்க. ஒன்றரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் குழம்புத்தூள், ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி, ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு ஒரு அரை தக்காளி இதிலே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஒரு கரண்டி தயிர், ஒரு குழிக்கரண்டி தயிர் இதிலே சேர்த்துட்டு அடுப்பு சிம்மில் வச்சுட்டு நல்லா வதக்கி விடுங்க. நம்ம போட்டது எல்லாமே பச்சை வாடை அடிக்கும். ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சு மூடி போட்டு நல்லா வேகட்டும், பச்சை மணம் போகணும். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணுங்கள். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வச்சு இந்த ஸ்டேஜில் ஒரு அரை கிலோ சிக்கன் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றுங்க. இது தேவையான அளவுக்கு உப்பு போட்டுருங்க. போட்டுட்டு மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா சிக்கன் குக் ஆகட்டும். குக் ஆகட்டும். இந்த ஸ்டேஜில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய், அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் கசகசா சேர்த்துட்டு இது ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ ஓப்பன் பண்ணுங்கள். சிக்கன் நல்லா குக் ஆச்சு. இந்த அரைச்ச தேங்காவை இதில் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு ஒரு அரை கப் தண்ணி ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை சிம்மில் வைங்க. இன்னும் ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு வேக வைங்க. வேக வச்சுட்டு பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணுங்கள். முக்கால் டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் குக் பண்ணுங்கள். அஞ்சு நிமிஷம் கழித்து ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கைப்பிடி ஃபுல்லாக கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துட்டு ஆஃப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.